Hello guys, welcome to Exams Daily. இந்த வீடியோவில் TNPSC Result Declaration Schedule அப்படின்ற ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்த்துடலாம். 2022லேருந்து நிறைய எக்ஸாமினேஷன்ஸ் வந்து நடந்தது இல்லையா? ஸோ அந்த எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, எவ்வளோ வேகன்சிஸோட வெளியாச்சு, அதோட ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எல்லாம் எப்போ நடந்தது, ப்ரிலிம்ஸோட டேட் ரிசல்ட் என்ன, மெயின்ஸ் எப்போ நடந்தது, அதுக்கான ரிசல்ட்ஸ் டேட் எப்போ அப்படின்னு நிறைய ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் வெளியாகாமல் இருக்குது. நிறைய பேருக்கு அது ரிலேட்டடான நிறைய சந்தேகங்களும் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய விதமாக TNPSC இந்த ரிசல்ட் டிக்ளரேஷன் ஷெடியூலை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இந்த டேபிளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஷெடியூலே உங்களுக்கு நம்ம குரூப் 2 அண்ட் குரூப் 2Aவோட இன்டர்வியூ அண்ட் நான் இன்டர்வியூ போஸ்டோட டீட்டெயில்ஸ் தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து மொத்தமாக 5446 வேகன்சியோட கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட் டேட்டே கன்ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. ஸோ 12th January 2024 maybe இது கன்ஃபார்மாக இருக்கலாம். இதில் கொடுத்துருக்க எல்லாமே வந்து அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, டென்டேட்டிவ் தான், சூழ்நிலை காரணமாகவோ இல்லை நேச்சர் பொறுத்தோ இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு குரூப் 2 மெயின்ஸோட ரிசல்ட் இதுதான் அப்படின்னு நம்மளால் ஓரளவுக்கு ஷியராக சொல்ல முடியும். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 1 இயருக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ எக்ஸாம் எழுதியும் நம்மளுக்கு 1 இயர் ஆக போகுது, இன்னும் ஒரு 1 மந்த் கம்ப்ளீட் ஆச்சுன்னா 1 இயர் ஆகிடும் அதுவும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் டேட் பார்த்தீங்கன்னா ஜான்வரி 2024 அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால குரூப் 2 குரூப் 2A ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த டேட் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ரிசல்ட்ஸ் மெயின்ஸ் ரிசல்ட் வரப்போகிற டேட் இதுதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதான் கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனோட குரூப் 1ஓட எக்ஸாமினேஷன் 95 வேகன்சியோட ரிலீஸ் ஆச்சு. இதுக்கு உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாமோட ரிசல்ட் வந்து பிப்ரவரியில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இன்டிமேஷன்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி தான் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ் அவங்களுக்கும், ஸோ குரூப் 6 சர்வீசஸ் கீழே வருவாங்க இல்லையா? ஸோ அவங்க இவங்களுக்கு வந்து ஓரல் டெஸ்டோட ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 19/12 பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அண்ட் ஓரல் டெஸ்ட் ஷெடியூல் வந்து 29, அதாவது டிசம்பர் 29 இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் டிஓக்காக எழுதுனாங்க இல்லையா, டிஓவோட மெயின்ஸ் எக்ஸாம் ரிசல்ட்டும் நம்மளுக்கு பிப்ரவரி 2024 வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதே இது அசிஸ்டன்ட் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான குரூப் 1A examinations பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குமே ரிசல்ட்ஸ் வந்து ஜான்வரியில் வந்துடும் மெயின்ஸ் ரிசல்ட் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்கிறதுனால அதை இப்போதைக்கு பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. மேபி நம்மளுக்கு லேட்டராக என்ன விஷயம் அப்படின்றது இதை பொறுத்து நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸாமினேஷன்ஸ் கம்பைன்டு Library states and subordinate service எக்ஸாமினேஷனில் இருக்கக்கூடிய இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட்டாக இருக்கட்டும், அதுக்கான இன்டர்வியூ ஷெடியூல்ஸ் எல்லாமே வந்துருச்சு அப்படின்றது ரிலேட்டடாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன எக்ஸாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ, ஸோ அந்த எக்ஸாமோட டேட் எப்போ வருது அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே கொடுத்துருக்கதை பொறுத்த வரைக்கும் மெயின் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டென்டேட்டிவாக தான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நேச்சர் சம்மந்தப்பட்டு ஃபர்தராக இதில் மாடிஃபிகேஷன்ஸும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இதுலேருந்து நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரூப் 2, குரூப் 2 ஏவோட நோட்டிஃபிகேஷனாக தான் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பிடிஎஃப் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா TNPSCயோட வெப்சைட்டில் போயிட்டு ரிசல்ட் டிக்ளரேஷன் அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து ரிசல்ட் பார்ப்போம் இல்லையா, அந்த பேஜ்லேயே ரிசல்ட் டிக்ளரேஷன் கார்னரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் குரூப் 2, குரூப் 2A எழுதிட்டு ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எக்ஸாம் டெய்லியை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய புது புது அப்டேட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys, thank you so much. இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.